القارعة ما القارعة.
அடுத்து ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கு மரணித்தார்? நாம் நம்முடைய நிகழ்ச்சிகள்ல ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலுவையில் மரணிக்கவில்லை, மாறாக அவர்கள் மரணமடைந்து விட்டார் என்று நம்ம கருத்தை சொல்லிட்டே வர்றோம். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கு மரணித்தார்? குர்ஆனில் இதற்கு ஏதாவது சான்று இருக்கிறதா என்பதை நாம் மக்களுக்கு சொன்னா இன்னும் தெளிவான முறையில் அவர்கள் புரிந்து கொள்ள முடியும்.
இதுவும் நியாயமான கேள்விதான். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள், மரணித்து விட்டார்கள் என்று சொல்கிறீர்கள். அப்ப எங்கு மரணித்தார்கள், அது பற்றி ஒரு ஏதாவது நாம் திருக்குர்ஆனிலிருந்து பெற முடிகிறதா என்று ஒரு முஸ்லிம் கேட்பது நியாயமான கேள்விதான். இந்த அடிப்படையிலும் திருக்குர்ஆனின் பக்கம் வாருங்கள் என்றுதான் நாம் முஸ்லிம்களை அழைக்கின்றோம். திருக்குர்ஆனில் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் எங்கு தஞ்சம் கொடுத்தான் என்பதை பற்றி குறிப்பிட்டு கூறுகின்றான். அதிகாரம் 23 வசனம் 51 இவ்வாறு வருகிறது. வஜஅல்னா இப்ன மரியம வ உம்மஹு ஆயத்தன் வ ஆவைனாஹுமா இலா ரபுவத்தின் ஸாத்தி கராரின் வ மயீன். அதாவது நாம் இப்னு மரியமை, அதாவது மரியமின் மகனையும் அவருடைய தாயாருக்கும் அவர் தாயாரையும் ஒரு அடையாளமாக ஆக்கினோம், ஒரு இறை அடையாளமாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் அந்த மரியமின் மகனையும் மரியமையும் குறிப்பிடுகின்றான். எனவே இறை அடையாளமாக இருக்கின்ற ஒருவர் நிச்சயமாக சபிக்கப்பட்ட மரணத்தை அடைய முடியாது என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் இந்த வசனம் நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. எனவே சபிக்கப்பட்ட மரணம் நிச்சயமாக அவருக்கு ஏற்படவில்லை. இறைவனுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்ற ஒருவருக்கு அந்த ஒரு இழிவான நிலை ஏற்படாது என்பதை இறைவன் குறிப்பிடுகின்றான். அடுத்து எங்கு அவருக்கு அடைக்கலம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் கூறும்போது அதே 23:51 அல்லாஹ் கூறுகிறான், வஆவைனாஹுமா இலா ரபுவத்தின், நாம் அவருக்கு உயர்ந்த ஒரு இடத்தில் நாம் தஞ்சம் கொடுத்தோம், அடைக்கலம் கொடுத்தோம், புகலிடம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அது எப்படிப்பட்ட இடமாக இருந்தது? உயர்ந்த இடமாக இருந்தது. ஜாத்தி கராரின் வ மயின், நீரூற்றுகளை கொண்டதுமான உயர்ந்த இடமாக அது இருந்தது, தங்குவதற்கு ஏற்ற இடமாக அது இருந்தது என்று அல்லாஹ் கூறுகிறான். அதாவது ஜாத்தி கரார் என்று சொன்னால் தங்குவதற்கு ஏற்ற ஒரு இடமாக இருந்தது, மயின் நீரூற்றுகள் கொண்ட ஒரு இடமாக இருந்தது, ரப்வத்துன் உயர்ந்த இடமாக இருந்தது என்று அந்த இடத்தினுடைய ஒரு தன்மையை பற்றி, இயல்புகளை பற்றி, குணங்களை பற்றி மூன்று சிறப்பு பண்புகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சகோதரர்களே, இங்கும் ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக அருமையான கருத்தை எடுத்துக் கூறினார்கள். இங்கு அல்லாஹ் ஆவா என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றான். அலிஃபு வாவ் ஏ, ஆவா என்று சொன்னால் அவன் தஞ்சம் கொடுத்தான், புகலிடம் கொடுத்தான், பாதுகாப்பான ஒரு இடத்தை வழங்கினான் என்று இதற்கு பொருள் அரபியில். இந்த சொல் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த சபிக்கப்பட்ட மரணத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு நிலையில் அவருக்கு தஞ்சம் கொடுத்தான் என்பதை தெரிவிக்கிறது என்று குறிப்பிட்டார்கள். இன்னும் விளக்கமான முறையில் இவர்கள் தந்த மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தந்த இந்த விளக்கத்தின் அடிப்படையில் நாம் திருக்குரானை ஆய்வு செய்கின்ற போது இதே வார்த்தை வேற எங்கெல்லாம் வருகிறது? நாங்கள் மீண்டும் மீண்டும் அதே தான் சொல்றோம். ரஃபா என்று வருகிறது என்றால் வேற இடத்துல எப்படி வருது அதையும் பாருங்க, ஈசாக்கு மட்டும் பார்க்காதீங்க. அதே போன்று தவஃபா என்ற வார்த்தை வருகிறது என்றால் அது ஈசாக்கு மட்டும் பார்க்காதீங்க, ரசூலுல்லாவுக்காகவும் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்க. இதே மாதிரி இந்த ஆவாங்கிற வார்த்தை ஈசாவுக்காக மட்டும்தான் வருகிறதா, மற்ற யாருக்காகவும் வந்திருக்கிறதா என்று பார்க்க போனால் திருக்குரான் 8:27 அத்தியாயம் 8 27வது வசனத்தில் ஆவாக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான் முஸ்லிம்களை பார்த்து, அவன் உங்களுக்கு அடைக்கலத்தை வழங்கினான், உங்களுக்கு தஞ்சம் கொடுத்தான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சகோதரர்களே, இங்கு அந்த முஸ்லிம்கள் மக்காவை விட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்றார்களே, அந்த சம்பவத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் போதுதான் இந்த 8:27 உங்களுக்கு அவன் அடைக்கலத்தை கொடுத்தான், தஞ்சத்தை கொடுத்தான், மிகவும் பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு அவன் உங்களை கொண்டு சென்றான் என்ற அளவுக்கு இங்கு வருகிறது. இப்ப இதே வார்த்தை தான் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காகவும் திருக்குரானில் இறைவன் பயன்படுத்தி இருக்கிறான். எனவே எந்த வார்த்தையை சாபிகளுக்காக நாம் எந்த அர்த்தத்தை கொடுக்கின்றோமோ அதே அர்த்தத்தை தான் இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காகவும் கொடுக்க வேண்டும். இதுதான் ஒரு உண்மை முஸ்லிமினுடைய நிலையாக இருக்க முடியும். இந்த அடிப்படையில ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக இறைவன் தஞ்சம் கொடுத்தான் என்று சொன்னால் உண்மையிலே வானத்திற்கு உயர்த்தினான் என்று பொருள் அல்ல, மாறாக ஒரு நல்ல இடத்தில், பாதுகாப்பான ஒரு இடத்தில் அவருக்கு அடைக்கலம் தந்தான் என்றுதான் பொருள். எப்படி இந்த 8:27 முஸ்லிம்களை பார்த்த அல்லாஹ் மதீனாவுக்கு சென்ற நிகழ்ச்சியை குறிப்பிடும் போது இறைவன் உங்களுக்கு தஞ்சம் அளித்தான் என்று வருகிறது. மேலும் இந்த வார்த்தை ஏறக்குறைய திருக்குரானில் 12 இடங்களில் வருகிறது. 12 இடங்களில் இந்த ஆவா என்ற வார்த்தை வருகிறது. எந்த ஒரு இடத்திலுமே கூட வானத்திற்கு அவர் சென்றார் என்ற அந்த பொருள் ஒருபோதும் வரவில்லை. ஒருவருக்கு மிகவும் கஷ்டமான ஒரு நிலை ஏற்பட்டு, வாழ்க்கையிலேயே பெரும் துன்பம் ஏற்பட்டு, உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட்டு, அதிலிருந்து அவரை காப்பாற்றும் போதுதான் இறைவன் இந்த வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்தி இருக்கின்றான். ஆவா என்ற சொல்லுக்கே அதான் அர்த்தம். இந்த அடிப்படையில ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய உயிருக்கு ஆபத்தான அந்த நிலை என்ன, அந்த சூழ்நிலை எது, அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் எது என்று நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற போது சிலுவை சம்பவத்தை தவிர வேறு எந்த ஒரு சம்பவத்தையும் அவருடைய உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலை அதிலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் அந்த ஆவா என்ற அந்த சொல் பயன்படுத்தப்பட முடியும் என்று வேறு எந்த சம்பவத்தை பற்றியும் நாம் சொல்வதற்கில்லை, சொல்ல முடியாது. நிச்சயமாக அந்த சிலுவை சம்பவம் தான் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கடுமையான கொடுமையான ஒரு சம்பவமாக இருந்தது. எனவே அல்லாஹ் அந்த இடத்தை பற்றி கூறுகின்றான் ஆவா, அதாவது நாம் அவர்களுக்கு தஞ்சம் கொடுத்தோம். எனவே அந்த சிலுவை மரணத்திலிருந்து இறைவன் நிச்சயமாக அவரை காப்பாற்றினான் என்பதைத்தான் இது தெரிவிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த அடிப்படையில் தான் நாம் மிகவும் தெளிவான முறையில் ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் எடுத்து கூறி வருகிறார்கள். இறைவன் அவருக்கு காஷ்மீர் வரை ஹிஜ்ரத் செய்து வருவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கினான். ஏனென்றால் காணாமற் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாருக்கு அவர் அனுப்பப்பட்டார். எனவே அந்த 10 கோத்திரங்கள் அந்த காஷ்மீர் வரை பரவி இருந்தார்கள். அந்த 10 கோத்திரத்தாரையும் தேடி அவர்களுக்கும் தப்லீக் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவர் திபெத் வழியாக எல்லாம் இந்த காஷ்மீர் வரை சென்றடைந்திருக்கிறார்கள் என்பதையும் கூட வரலாற்று ரீதியாக நாம் மக்களுக்கு முன்னால் எடுத்துக் கூறிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்தியாவில் இயேசு என்ற புத்தகத்தை நீங்கள் படித்து பாருங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது Where did Jesus Die என்ற நூலும் நம் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நூலையெல்லாம் பார்த்தால் அவருக்கு எப்படிப்பட்ட அந்த சூழலிலிருந்து இறைவன் அவரை காப்பாற்றினான் என்பதை பற்றி மிக தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். இங்கு சுருக்கமாக சொல்ல போவது என்றால், அவர் காஷ்மீர் வரை சென்றடைந்தார். அந்த காஷ்மீர் என்ற அந்த சொல் இருக்கிறதே, அது கூட இதற்கு ஒரு நாம் சொல்லுகின்ற எடுத்துக் கூறுகின்ற இந்த சான்றுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக விளங்குகின்றது என்பதை நாம் எடுத்துக் கூறுகிறோம். ஏனென்றால் காஷ்மீர் என்பது நீரூற்றுகள் நிறைந்த ஒரு இடமாகும். அதைத்தான் அல்லாஹ் மயின் என்று கூறுகின்றான். அப்ப எந்த பண்பு பெயரை திருக்குர்ஆனில் அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறானோ அது அந்த காஷ்மீருக்கு பொருந்துகின்றது. அதே போன்று அது ஒரு உயர்ந்த இடமாக இருக்கின்றது, அந்த பண்பு பெயரும் அந்த காஷ்மீருக்கு பொருந்துகின்றது. ஆக இந்த அனைத்து விஷயங்களையும் நாம் ஒருமித்து பார்க்கும்போது திருக்குர்ஆனுடைய அந்த வசனம், பிறகு அவர் எங்கிருந்தெல்லாம் வந்தார் என்ற அந்த வரலாற்று சான்றுகள், பிறகு காஷ்மீருக்கான பெயர் காரணம், இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக நாம் பெறுகின்ற முடிவு என்னவென்றால், நிச்சயமாக இறைவன் அவருக்கு அதிலிருந்து ஹிஜ்ரத் செய்ய வைத்து எவ்வாறு அந்த 10 கோத்திரத்தார், அந்த காணாமற் போன அந்த ஆடுகள் என்று சொல்லப்பட்ட 10 கோத்திரத்தார் காஷ்மீரிலும் வந்தார்கள். அந்த காஷ்மீருக்கும் அவர் வந்து அங்கும் அந்த மக்களுக்கும் அவர் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரம் செய்த பிறகுதான் அவர் அங்கு உயிர் நீத்தார். ஏறக்குறைய 120 ஆண்டு காலமாக அவர் வாழ்ந்திருந்தார் என்று கூட ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக நாம் ஹதீஸ்களில் காண முடிகின்றது. ஆக இந்த அடிப்படையில் ஒவ்வொரு முஸ்லிமும் நம்ப கடமைப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் இவ்வாறு காஷ்மீரை வந்தடைந்தார். யூதருடைய கைகளால் ஒருபோதும் அவர் கொல்லப்படவில்லை. அந்த சாபத்துக்குரிய மரணத்தை அவர் ஒருபோதும் பெறவில்லை. இயற்கை மரணத்தை தான் அவர் அடைந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல 170 ஆண்டுகள் வரை அவர் வாழ்ந்திருந்தார். அதற்கு பிறகுதான் அவர் உயிர் நீத்தார். அதுவும் இயற்கை மரணத்தினால் தான் என்பதை கூட மிக தெளிவான முறையில் நாம் தெரிந்து கொள்ள